ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 3. தன்னைச்சன் தைத்ய பதயோ மகாபுருஷேஷ்டிதம் ந கிருஹ்ணீமோ வயம் புச்சம் அகேரங்கம் அமங்கலம் ஸ்வாத்யாய ஸ்ருதசம்பன்னா பிரக்யாதா ஜன்ம கர்மபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத் அந்த ஏற்பாட்டை, ந ஐச்சன் விரும்பாத, தைத்திய பதய அசுர தலைவர்கள், மகாபுருஷ பரமபுருஷ பகவானின், சேஷ்டிதம் முயற்சி, ந இல்லை, கிருஹ்ணீம எடுத்துக்கொள்வோமாக, வயம் நாங்கள் அனைவரும் தைத்தியர்கள், புச்சம் வால், அக பாம்பின், அங்கம் பகுதியை, அமங்கலம் அமங்கலமான இழிவான, சுவாத்தியாய வேத கல்வியுடன், ஸ்ருத மற்றும் வேத அறிவுடன், சம்பன்னா தேவையானதை பூரணமாக கொண்டு, பிரக்யாதா முக்கியமான, ஜன்ம கர்மபி பிறப்பாலும் செயல்களாலும். டிரான்ஸ்லேஷன். பாம்பின் அமங்கலமான பகுதியான அதன் வாலை பற்றுவது விவேகமல்ல என்று அசுர தலைவர்கள் எண்ணினார்கள். பாம்பின் முன்பாகம் மங்களகரமானதும் பெருமைக்குரியதுமாக இருப்பதால் அது பரமபுருஷராலும் தேவர்களாலும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வாளுக்கு பதிலாக பாம்பின் முன்பாகத்தை அசுரர்கள் பற்றி கொள்ள விரும்பினார்கள். இவ்வாறாக அசுரர்கள் தாங்கள் வேத கல்வியில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தவர்கள் என்றும் பிறவிக்கும் செயல்களுக்கும் தாங்கள் புகழ் பெற்றவர்கள் என்றும் வாதம் செய்து பாம்பின் முன்பாகத்தை தாங்கள் பிடித்து கொள்ள போவதற்கு எதிர்ப்பை பாம்பின் முன்பாகத்தைத்தான் தாங்கள் பிடித்து கொள்ளப் போவதாக கூறி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அவர்களுக்கு பாம்பின் வாலை பற்றுவது தேவையில்லை என்று தோன்றியது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாம்பின் முன்பாகம் மங்களகரமானது என்றும் அந்த பாகத்தை பற்றி கொள்வது பெரும் தீரச் செயலாக இருக்கும் என்றும் அசுரர்கள் எண்ணினார்கள். அசுரர்கள் எப்போதும் தேவர்களுக்கு எதிரானதையே செய்ய விரும்புவார்கள்.
அது அவர்களுடைய பிறவி குணமாகும். நமது கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் விஷயத்தில் இதை நாங்கள் உண்மையாகவே கண்டிருக்கிறோம். நாங்கள் பசு பாதுகாப்பை ஆதரிக்கிறோம். அத்துடன் அதிக அளவு பாலை அருந்துமாறும் பாலால் தயாரிக்கப்பட்ட சுவையான உணவுகளை உண்ணுமாறும் மக்களை ஊக்குவிக்கிறோம். ஆனால் ஸ்வாத்யாய ஸ்ருத சம்பன்னா எனும் சொற்களால் இங்கு இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல இத்தகைய திட்டங்களை எதிர்ப்பதற்காகவே தாங்கள் விஞ்ஞான அறிவில் முன்னேறியிருப்பதாக அசுரர்கள் கூறிக்கொள்கிறார்கள். அவர்களுடைய விஞ்ஞான முன்னேற்றத்திற்கேற்ப பால் ஆபத்து ஏற்படுத்தக்கூடியது என்றும் பசுக்களை கொன்று அதன் மூலம் பெறப்படும் மாமிசம் மிகவும் சத்துள்ளது என்றும் தாங்கள் கண்டுபிடித்திருப்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். இப்படி இந்த கருத்து வேறுபாடு எப்போதும் தொடர்ந்து கொண்டே வருவதாகும். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பும் கூட இந்த சண்டை இருந்தது. அசுரர்கள் பெயரளவேயான அவர்களின் வேத கல்வியின் பயனாக பாம்பின் வாய்க்கு அருகிலுள்ள பகுதியை பிடித்துக்கொள்ள விரும்பினார்கள். ஆனால் பாம்பின் ஆபத்தில்லான பகுதியான வாலை அசுரர்கள் பற்றி கொள்ள அனுமதித்து அதன் ஆபத்தான பகுதியை தாம் பிடித்து கொள்வதே விவேகம் என்று பகவான் எண்ணினார். ஆனால் போட்டி மனப்பான்மையின் காரணத்தால் பாம்பை அதன் வாய்க்கருகில் பற்றி கொள்வது சிறந்தது என்று அசுரர்கள் எண்ணினார்கள். தேவர்கள் விஷத்தை அருந்தப் போவதாக இருந்தால் விஷத்தில் நாங்கள் மட்டும் ஏன் பங்கு கொண்டு அதை குடித்து பெருமையுடன் இருக்கக்கூடாது என்று அசுரர்கள் தீர்மானம் செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.